நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இது உரப்ப சந்தையில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஸோ ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 64,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கத்திய பசு தாங்க அண்ணா வச்சுருக்காரு. இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
ஆ,
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
65 சொல்கிறோம்.
பல்லுண்ணா? நல்லா சுறுசுறுப்பான கன்றுக்குட்டி வந்து உரப்பத்தில் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. காளை கன்று தான். முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. முடிஞ்சிச்சாண்ணா அது? 53? பல்லு இன்னும் வைக்கல, பல்லு வைக்கல. இங்கே ஒரு கிடாரி கன்று, ஒரு காளை கன்றுக்குட்டி ரெண்டு இருக்குங்க. ஸோ இதுவும் இங்கே ரெண்டு பசு வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் போக போகிறோம். ஸோ ஒரப்பம் மாட்டு சந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். ஒரப்பம் மாட்டு சந்தை பார்த்திங்கன்னா புதன்கிழமை நடைபெறும். காலைல வந்து ஒரு 5:30 மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மணி 9:30 மணி வரைக்கும் சந்தை வந்து நடக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளும் வரும், ஹெச்எப் மாடு, ஹெச்எப் கன்றுகள், ஜெர்சி இது எல்லாமே வரும். ஆட்டு சந்தையும் அங்கே வந்து கூடுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரப்பம், காரியமங்கலம் இங்கெல்லாம் வந்து ஆட்டு சந்தை கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ சந்தைக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சந்தை வந்து இன்றைக்கி எப்படி மாடுங்க நிறையா வந்திருக்கா இல்லை கம்மியாக வந்திருக்கா, இல்லை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இது உரப்ப சந்தையில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஸோ ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 64,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. நாட்டு ஒன்று பசுங்க, இன்னொன்று வந்து கிடாரி இருக்குது, தலசைத்து கிடாரி. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 64,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 62,000 கொடுத்துட்றதா சொல்லியிருக்காங்க. நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆஹா, இங்கே ரெண்டு பசு இருக்குதுங்க. நல்லா மேற்கத்திய பசு தாங்க அண்ணா வச்சுருக்காரு. இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
ஆ,
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
65 சொல்கிறோம்.
பல்லுண்ணா?
கடை.
கடை 65 தான் அண்ணா, 65 சொல்லியிருக்காங்க. இது என்ன ஏர் ஓட்டக்கூடியதா? ஏர் ஓட்டுறதா?
ஏர் ஓட்டுறது.
எந்த ஊர் காளைங்கண்ணா?
ஆ, இங்கே கிருஷ்ணகிரி தான்.
எந்த ஊர் காளைங்க? கிருஷ்ணகிரி தான், லோக்கல் தான். ஆமாம், 65 ரூபா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. ஏர் ஓட்டுற பசு மாடு தாங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு. பாலெல்லாம் அது கறந்துச்சுன்னா எவ்வளோ? ஒரு 1.5 2 லிட்டர் கறக்குங்களா?
பால் இல்லை இப்போ, ஆனால் கறக்கும்.
ஆனால் கறக்கும். அவ்வளோதான், ஒரு 2 லிட்டர் வரைக்கும் கறக்கும். சரி சரி சரி.
நல்லா சுறுசுறுப்பான கண்ணுக்குட்டி வந்து ஒரப்பத்தில் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. காளை கன்று தான். முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. முடிஞ்சிச்சாண்ணா அது? முடிச்சா? முடிஞ்சிச்சா?
இன்னும் முடியல.
எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எவ்வளோ பேரா சொல்லியிருக்கியா? 30ஆ? சரி சரி சரி. நல்லா தெருவில் போட்டிருக்கீங்களா? தெருவில் இன்னும் இல்லை. சரி சரி, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. பாய்ச்சல் கண்ணுக்குட்டிங்க. ஆ ஓ, அதனால தான் சேல்ஸுக்கு வந்துச்சா? வாங்கிட்டு வந்த புதுசுலேயே வந்து ஒருத்தர் கையை உடச்சிருக்குங்க, அதனால சேல்ஸுக்கு வந்துச்சுங்க. காளை கன்று தான், நல்லா சுறுசுறுப்புங்க. சரியான பாய்ச்சல வேறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்படியே அந்த முகத்தை கொஞ்சம் காமியா ப்ரோ. சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்குது அது. இதை பாருங்க, சரியான பாய்ச்சல். கண்ணு சின்ன குட்டி தான், ஆனால் பார்த்தோன்னா பாய்ச்சல் ஜாஸ்தி. பார்வை பற்றியில் எப்படி இருக்கா? சரியான பாய்ச்சலாக இருக்குது. ஒருத்தர் கையே உடச்சி விட்டுருக்குது பார்த்துக்கோங்க. 30 ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க அந்த கண்ணுக்குட்டி. தெருவில் போடலாம், ஆனால் பாய்ச்சல் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே நிற்கிறது ரெண்டுமே வந்து கிடாரி தாங்க. நல்லா பிள்ளை கலரில் இருக்காரு, அழகாக இருக்குது ஒரப்ப சந்தையில். அது என்ன ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்றத வந்து கேட்போம். எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? ஜோடி 53ஆ? பல்லு இன்னும் வைக்கல? பல்லு வைக்கல, பல்லு வைக்கலைங்க. ரெண்டுமே கிடாரி தாங்க. 53 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க ப்ரோ? எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க? இன்னும் கேட்கல. ஓகே. எந்த ஊர் கண்ணுங்க ப்ரோ அது? மாதனூர் தானே. ஸோ மாதனூர் கண்ணுங்களாங்க. 53 ரூபா சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து நிறுத்திருக்காங்களா, இன்னும் வந்து கேட்கலைங்க. கண்ணுங்க நல்லா வளர்ப்பு கண்ணுங்க. கொம்பெல்லாம் பாருங்களேன், நல்லா அழகான கொம்பு, ஒரே மாதிரி நல்லா சூப்பராகவே இருக்குது கண்ணுங்க. நல்லா வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும். வாங்கிட்டு போயிட்டு விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
இங்கே ஒரு கிடாரி கன்று, ஒரு காளை கன்றுக்குட்டி ரெண்டு இருக்குங்க. ஸோ இதுவும் நல்லா வளர்ப்பு கன்று தாங்க, நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. மேற்கத்திய கன்று தான், சூப்பராக இருக்குது. ஸோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் கேட்போம். இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க? இது ஒன்றா? ஆஹா. அந்த கன்றுக்குட்டி ப்ரோ? இது வந்து இந்த கிடாரி கன்று வந்து 25 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காளை கன்று வந்து 15 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஓஹோ, சின்ன கன்றுக்குட்டி எங்கே தலை கொண்டு போகிறா? வாங்கிட்டீங்களா ப்ரோ? வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோ அந்த கன்றுக்குட்டி?
21 கூட.
21. இதுனா புங்கனூர் குட்டியா? புங்கனூர் குட்டிங்க அது. 21 சொல்லி 20 கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது காளை காளை தாங்க அது. புங்கனூர் குட்டைங்க அது. 21,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஏய், நல்லா தூக்குதுங்க, சுறுசுறுப்பான குட்டி தான். இங்கே ரெண்டு பசு வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு.
கேளு.
இன்னும் பேசிகிட்ருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
62 கேட்டுங்க. நானும் ஓட்டிக்க, நான் எட்டுன்னு போனேன். என்னாச்சும் பேசினேன் இல்லை.
62 ரூபா நான் சொல்லியிருக்காங்களா வியாபாரம்.
ஏப்பா விடுப்பா நீ. 62 கேட்டுங்க. ஆகிறதுனா ஓட்டிக்கா. எட்டுன்னு போய் என்னாச்சும் பேசினேன்.
62 கேட்குறாங்களாம். 61 ரூபாய்க்கு ஓட்டியோ அப்படின்ற மாதிரி வந்து ஓனர் வந்து சொல்கிறாருங்க, அந்த மாட்டு ஓனர்.
ஏ அதெல்லாம் ஆகிறதுல விடாப்பா.
கையை நாத்தியா புடுங்குறேன்னா கையை நாத்து படுக்க படுக்க.
ஏ என்னாச்சுக்காப்பா? அட உனக்கு என்ன கையை கொடுத்துன்னு போப்பா.
ஏ கையே என்னத்துக்கு போடுங்க ரே.
சரி வாயா, ஏ கையை நாத்து புடுங்குறேன்னா
கேளு. அதெல்லாம் ஆகிறதில்லண்ணா.
அட கையை நாத்தியா புடுங்க, நானே விட்டு போறேன்னா, நானே விட்டு போறேன்.
ஆனா 2.5 கேட்டு நிக்குதுண்ணா.
கையை நாத்து புடுங்குறேன்.
2.5 கேட்டு நிக்குதுண்ணா. என்னாச்சு பேசு.
எத்தனை பல்லா?
ஆ ஆ
எத்தனை பல்லா?
கடனா கடன் முளைக்குது.
இல்லப்பா, அது ஆகிறதில்ல.
கையை புடுங்காதானே என்னாத்து நான் அப்படி பேசுறேன்னா நானே எடுத்து போடுறேன் கையை.
கடை முளப்புங்க.
சரி அப்படி வச்சுக்க கையை.
ஏன்னா படுக்கு படுக்கு படுக்குன்னு புடுங்குறேன்னா நீ கம்முன்னு இருக்க மாட்டேன்.
62 ரூபா சொல்லியிருக்காரு அண்ணா.
சரி அப்ப கேளு கேளு.
இப்ப என்ன பண்ணிக்கலாம்?
அதெல்லாம் ஆகிறதுல விடுன்றல. என்னாச்சும் பேசினுக்கிறேன். 2.5 கேட்டு நிக்குது. மேலே கேட்டால் தான்
நம்ம தான் பேசி என்னது இப்படி கடிக்கிறப்பா? 100 ரூபாய் கொடுக்கணும்னு வச்சேன்.
ம்.
என்னத்துக்கு அவங்க சண்டை அடிக்கிறவங்களுக்கு கொடுக்காம நம்ம நியாயமா பார்த்து வாங்க.
ஆனால் காத்தாலேருந்து வந்து கிளடி பண்ணிக்கிறேன் நானா.
அது கவுரு கவுரு குடியா.
புட்றா தாலி.
அட பானே, என்னடா ராவடியா போச்சு பாரு.
இவன் எங்க
அண்ணா போன அட யார் ஓட்டு மாடு ஓட்டு மாடு இல்லைன்னா மாட்டு பாரு.
எங்கேயும் போமல வெளியே சொல்லியா? அட உன்னோட வேற ராவடி ஆக்குது. ஓட்டியும் பார்க்க முடியாது, என்ன பார்க்க முடியாது, புடியா என்ன பட்டு மாடு கேளு, என்ன இன்னொரு ராவடி பண்றா?
ஆனா மாடுல கடுக அவ்வளவு குறை இல்லைண்ணா. ஒரு புள்ள கூட இவ்வளவு புள்ள பிடிச்சிக்குதாப்பா பொம்னாட்டி.
மாடு வாங்குறது
அட கம்னிரா, உன் கூட வேற தூ புறாடே.
போங்க.
இவங்க எல்லாம் ஓரி ஆட முடியாது, அது விற்கல.
மாட்டை பாருன்னா பேச மாட்டேன்றியா?
ஏனுமோ துண்டு வேற எடுத்துக்கலாம். கேள வயல.
ஏ வாயாங்க.
சும்மா இவங்ககிட்ட வேற போயா.
வாயாங்கய்யோ.
வாயிலே சொல்லியா?
அட என்னையா இப்படி பேசுறா?
கேளப்பா, ரெண்டரை கேட்டு ஓட்டிக்கிறியாப்பா? கேளு, வெட்டும் பாப்பா, என்னாச்சு பேசுனேன் இல்ல.
புடிச்சுன்னு போ, புடிச்சுன்னு போப்பா.
பரவாயில்ல, அது ஆகிறதா கொண்டு பொலையா போயாப்பா. என்னாச்சு ஓடி அடிக்கிற காசு கூடப்பா,
இதெல்லாம் ஒரு கண்ணுக்குட்டி காசை ஏப்பா
இங்க கேட்டுக்கிற
ஓட்டி போய்
சந்தோஷமா
பெரிய தம்பி,
பொலையாப்பா.
கூடவா லட்சுமி
எல்லாம்
ஏ பெரிய
கேட்கறாங்க
உன் தப்பு
தம்பி,
சந்தோஷமா.
இல்லைன்றான்.
இங்க கேட்டுக்கிற நோட்டு கொடுத்து குமரேசன் தாயிலே.
நான் அதுக்கு முன்ன கேட்டுக்கிறேன் கொள்ளுவாயா? நான் காசை குடு நீ.
ஆனா புத்து வாயில அட்வான்ஸ் கொடுத்து கேட்டுக்கிற உங்க என்ன
இல்ல நாங்க
கேட்டானே மாடு
பேசுறது?
சந்தோஷமா
பேசுங்க. கேளப்பா, நீ கேளப்பா, நீ கேளு. அவன் கேட்டதுக்கு மேல எனக்கு கேளு. மாடு கேட்டுங்கிறான் கேளு. அட காத்தால சண்டைக்கு வரலையா சொல்லு.
நல்லா பொழைக்கும் புடிச்சு போய் போல.
கொடு பொலையாப்பான்றான்.
இந்த மாடு தாங்க.
சரி கேளு,
ஒரு பார்ட்டி வந்து கட்டுப்படி ஆகல, இன்னொரு பார்ட்டி வந்து எவ்வளோ பேசிகிட்டு இருக்காங்க.
கேளுன்றான்.
நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது மாடுங்க. அவர் 62 தான் சொல்லியிருக்காரு ஜோடியை. 61 கூட கொடுத்துட்டு பிடிச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது கம்மியாக வந்து கேட்டிருக்காங்க போல இருக்குது.
ரெண்டரை கேட்டு நிக்குதாப்பா. திரும்பி பேசி கேக்குறியா? இல்ல இல்ல, இது ஆகிறத அப்படி ஆகல கூட நான் மாடு வாங்கி போயிடுவான். இல்ல சரி கேளு.
இங்கே அழகான கிடாரிகளில் வந்து ஒரு ஜோடிங்க, நல்ல வளர்ப்புக்காக அழகாக இருக்குது. ஸோ ஐயா வந்து எவ்வளோ சொல்கிறாருன்னு தெரியலிங்க, கேட்கலாம். ஸோ நல்லா இருக்கு மயிலில் பிளாக்கு மயிலை. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? அண்ணா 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 எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? அண்ணா தான் எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க எவ்வளோ? 55? சரி சரி சரி. பல்லு ரெண்டு ரெண்டு. ஆ சரி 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 சரி. 55 சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்க. நல்லா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. 55 சொல்லியிருக்காங்க. இங்கேயும் அழகான இரண்டு பசுமாடுங்க பாருங்கள். நம்ம மற்றப்பள்ளியில் இருக்கிற மாதிரி எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா.
பார்த்துட்ருக்காங்க. அது வந்து கண்ணு போடாதுங்க, கோட்டு மாடு அப்படின்றாங்க. செனை இல்லைங்க அது. பாருங்க, செனை இல்லைங்க அந்த மாடு.
சண்டைக்கு போறாங்க அவங்க.
நல்லா சரியான சேட்டைங்க அது. பாய்ச்சல் மாடு. 30 ரூபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த கண்ணுக்குட்டி. வீட்டில் வந்து முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் சேல்ஸுக்காக வந்துருது. கைஸ் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்ப சந்தையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய மாடு ஒன்று நிற்குதா, ஹெச்எப்பு. இதால் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 தான் கொடுத்து வாங்கியிருக்காங்க. நல்லா பெருசாக இருக்குங்க. நான் அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸு. நல்லா எவ்வளோ லென்த்து தூக்கி பார்க்குறது பார்த்தீங்களா? நல்லா பெரிய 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 மாடு. 40,000 தாங்க ரேட்டு. எப்படி பார்த்தோன்னா ஒரு 15 லிட்டரு பால் வந்து கறக்கும் அப்படியே எதிர்பார்க்கலாம். எங்கேயும் ஒரு பெரிய சைஸு ஹெச்எப்புங்க. பாருங்கள், என்ன நல்லா பெரிய சைஸுங்க அது. நல்லா அருமையாக இருக்குது பெருசு. எவ்வளோ முடிச்சு? என்ன
காசேனா அதை கேட்கற பாரு.
எவ்வளோ முடிச்சது?
அது வாங்கிடுச்சு.
ஆ, எவ்வளோ முடிஞ்சிச்சு?
65,000.
65. பெரிய சைஸுங்க. 65 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஏதோ 15லேருந்து ஒரு 20 லிட்ரு மாடுங்க. என்ன சைஸ் பார்த்தீங்களா? மாடு எப்படி இருந்துச்சுன்னா நான் 60 65 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான். இல்லை வண்டி காளைங்க, ஒரு 3 வண்டி காளையை வந்து வாங்கியிருக்காங்க.
எங்கண்ணா போகுது இதெல்லாம்?
எல்லாம் இது பொம்மலூருக்கு வர மாதிரி
பாகலூரா?
வண்டியில் வந்து
அதான் பாகலூர் வண்டி காளைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 50லேருந்து ஒரு 60,000த்துக்கு மேலே 60,000 போகுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹெச்எப் தாங்க. இந்த கண்ணுன்னு நினைக்கிறேங்க. தலைச்சேத்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சைஸு நல்ல சைஸுங்க, நல்லா சரியான சைஸு. ரேட்டு எப்படி பார்த்தோன்னா ஒரு 45 50க்கு மேலே தாங்க போயிருக்கோம். நல்லா சரியான சைஸுங்க. நல்லா பெரிய பெரிய மாடாக தான் இருக்குது. வாங்கினா இந்த மாதிரி மாடு வாங்கணும், கொஞ்சம் நல்லா சைஸாக பார்த்து வாங்கணும். இங்கே நிற்கிற எல்லா மாடுங்களும் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கம் எந்த ஓமலூராக எங்கேயோ போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் 40 45 50 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து இப்போ நல்லா பெரிய பெரிய மாடுங்கள்லாம் வந்து வாங்கியிருக்காங்க பாருங்கள். இங்கெல்லாம் ஒன்றா இருக்குது பாருங்கள். நல்லா தரமான மாடுங்க தாங்க பசுக்கு. ஓமலூர் போகுதுங்களா? ஓமலூர் எங்கே இருக்குதுன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கேருந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் முன்னாடியே வந்து சேல்ஸ் ஆனதுங்க. கிராஸ் மாடுங்க அது. ஒரப்பத்தில் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா வந்து கொடுத்து வாங்கியிருக்காங்க. மாடு நல்லா நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, நல்லா தரமாக தான் இருக்குது. 48 ரூபாய் ஒர்த்தாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல சைஸான மாடுங்க. கிராஸு, நாட்டு கிராஸு. தினேஷ் வியாபாரி என்ன கத்திட்டு இருக்காரு.
வேலை பார்க்காம
இந்த மாடு தினேஷ் தான், நம்ம மல்லானூர் தினேஷ்.
இதோ கிடாரி, ஒயிட் கிடாரி. ரொம்ப நேரம் வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு. 20,000 நான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த கிடாரி. இது வந்து 25,000 நான் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து 20,000 சொல்லிட்டு இருக்காங்க சின்னது.
ஏடா பசங்களெல்லாம் போடுறான் பாம்பா. எவ்வளோ சொல்ல பையா?
32 சொன்ன, 31 ரூபா கூட.
ஆ,
31 கூட.
32 சொல்லி 31 ரூபா கொடுக்க சொல்லிக்கிறாரு.
29 ரூபாய் கேட்குறாங்க, கொடுக்கல.
25க்குள்ள இதான் சொல்றியா?
9 ரூபாய் கேட்குறாங்க.
ஆடா பையா.
பாரு, 10 ரூபா சொன்னேன்.
29 கேட்குறாங்களா, கொடுக்கலையா? 31 சொல்லியிருக்காரு.
எதுக்கு என்ன எனக்கு பிடிச்ச வாங்கி, உனக்கு பிடிச்ச வாங்கிக்க. என்னயா பேசுறது? உன்னோட முடியாதுயா. என்ன ஞாபகத்தில் வயிற்றுல இருக்குது.
இங்கே இருக்கிற கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து 20 25 இந்த ரேஞ்சு தாங்க. இந்த கன்றுக்குட்டி பாருங்கள், எவ்வளோ அழகான கன்றுக்குட்டிங்க தான். சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க அதெல்லாம். 20 ரூபா 20 ரூபா சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஐயா. 20 ரூபாங்க அந்த கன்றுக்குட்டி எல்லாம். சின்ன கன்றுக்குட்டியா? இதோட பெருசாக இருந்துச்சுன்னா 25 ரூபா. 25 ரூபா கன்றுக்குட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த கன்றுக்குட்டிங்க தாங்க 28,000 ரூபா நான் சொல்லிட்டு இருக்காங்க இந்த கன்றுக்குட்டிங்க. நல்லா சின்ன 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 அழகான கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. பாருங்கள் சைஸில், இந்த சைஸில் 28லேருந்து 25 30க்குள்ளே போதுங்க. கைஸ், ஒரப்பு சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்ருக்கோமே இந்த கன்றுக்குட்டி 36 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சைஸான கன்றுக்குட்டி தான். அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாய்க்கு 30 ரூபா 32 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுத்துருவாருங்க. கன்றுக்குட்டி வந்து ஒரு மீடியமான சைஸ் தான். இன்னும் தலை சேர்த்து கன்று போடுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகுங்க. இன்னும் ஒரு 4 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ கன்றுக்குட்டி வந்து 36 ரூபா வந்து சொல்லிகிட்ருக்காருங்க. நல்லா நல்லா ஒயிட் கலரில் பிளாக் மிக்சடு. ஒரப்பு சந்தையில் நம்ம எருமை கன்றுக்குட்டிகள்லாம் பார்க்கலாம். ஒரு 3 எருமை கன்றுக்குட்டிகள் இருக்குது. இந்த 3 எருமை கன்றுக்குட்டிகள் என்ன ரேட்டு? அமுக்கல் அமுக்கல், நான் சும்மா தான் கை வச்சுருக்கேன்.
சின்ன சின்ன கன்றுக்குட்டிங்க எல்லாம் ஒரு 4000 5000 அவ்வளோதாங்க. கன்று இதெல்லாம் வந்து எருமை கன்றுக்குட்டிங்கெல்லாம் அந்த ரேஞ்சு தான். சின்ன சின்ன ஹெச்எப் குட்டிங்க வியாபாரம் பேசிகிட்ருக்காரு. எவ்வளோ சொல்கிறார் ஐயா? 17.5. ஒன்று வந்து 17,000 17.5 சொல்லியிருக்காரு. சூப்பர். ரெண்டு குட்டி இருக்குது. ரெண்டு குட்டி அப்படி பார்த்தீங்கன்னா கூட 34 35 ரூபா இந்த ரேஞ்சுக்கு வந்து ஜோடி வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஹெச்எப் குட்டிங்க. நல்லா குட்டிங்க தாங்க, வளர்ப்பு குட்டிங்க, ஜம்முன்னு இருக்குது. செம்மறி கடாய்ங்க, ரெண்டே ரெண்டு பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. செம்மறி கடாய் நல்லா பெரிய கடாய்ங்க. 30,000 ரூபா வந்து ரேட்டு வந்து சொன்னாருங்க. என்ன ப்ரோ எவ்வளோக்கு தான் கேட்டாங்க ப்ரோ? 25 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. அண்ணா வந்து 30 ரூபா சொன்னார். 25 ரெண்டு பல்லு தாங்க. Super super. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா உரப்பத்தில் இந்த செம்மறி குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து 17,000 ரூபா வந்து சொல்லிகிட்ருக்காங்களா. ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த கன்றுக்குட்டிங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க தான். எல்லாம் ஆந்திரா குட்டிங்க ஃபுல்லாக. ஒரு 6 மாதத்து குட்டி, ஒரு 5-6 மாதத்து குட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை ஆட்டுக்குட்டிங்க பாருங்கள், வளர்ப்பு குட்டிங்க. ஜோடி எப்படி பார்த்தோன்னா ஒரு 10,000 சொல்லுவாங்க. இதெல்லாம் குட்டி பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. நல்லா ஒரு 4 குட்டி தான் இருக்குது. 4 குட்டி அப்படின்னா கூட ஒரு 25-30 ரூபா கிட்ட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறாங்க இந்த குட்டிங்க. உரப்பு ஆட்டு சந்தைங்க. இங்கே கடா குட்டிங்க, செம்மறி குட்டிங்க, செம்மறி கடாக்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே நிற்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஒரு பெரிய சைஸு கடா குட்டிங்கெல்லாம் இருக்குது, சின்ன சைஸு கடா குட்டிங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு 15 ரூபா போகணும். இந்த மொட்டை கடைலாம் ஒரு 15 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்குது பாருங்க, எல்லாமே வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிற எல்லாம் கிடா குட்டிங்க தாங்க ஃபுல்லாக.
எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. நிற்கிறது எல்லாமே வந்து வளர்ப்பு குட்டிங்க தான், சின்ன சின்ன குட்டிங்க. எவ்வளோ சொல்கிறாங்க அக்கா ஜோடி?
எத்தனைப்பா வேணும்?
இல்லை கேட்டேங்க்கா எவ்வளோ
எல்லாம் போட்டா எடுத்தீங்க, எத்தனை வேணும்?
வீடியோக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை.
விற்கிறதுக்கா? இது
வீடியோக்கா நம்ம யூடியூப் சேனலில்.
அப்படியா?
ஆ
சரி சரி, பாருங்க.
ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க என்ன?
ஜோடி 7000, 8000, 9, 10, பல விதமாக குட்டி பொறுத்து சைஸுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம்.
ஆ குட்டி குட்டி பொறுத்து சைஸுக்கு தகுந்த மாதிரி. ஆ சரி சரிக்கா. நீங்கள் எந்த ஊருக்கா? இங்கே காரியமங்கலம்.
நான் காரிமங்கலம்.
காரியமங்கலத்துலேயும் ஆட்டு சந்தை நடக்குதுங்களா?
ஆமாங்க, அது பெரிய சந்தை.
அங்கேயும் நடக்குது. பெரிய சந்தை, ஆட்டு சந்தை பெரிய சந்தையாக நடக்கா?
பெரிய ஆடு மாடு எல்லாமே பெரிய சந்தை.
ஆ சரி சரிங்க சரிங்க சரிங்கக்கா. நீங்கள் வாரம் வாரம் இங்கே வந்துடுவீங்க?
பாருங்க,
சரிங்க சரிங்க. எத்தனை குட்டி எடுத்துகிட்டு வருவீங்க ஒரு வாரத்துக்கு வந்து?
குட்டி இங்கே கொஞ்சம் விலை இது வியாபாரம் கம்மி.
ஆ
அதனால் நாங்கள் அவங்க இன்னொரு 3 பேர் கொண்டாடுவோம்.
ஆ
எல்லாம் ஒரு ஆள் 15 குட்டி 20 குட்டி கொண்டாடுவோம்.
15 குட்டி 20 குட்டி கொண்டாடுவீங்க. Okay okay.
அங்கே வெள்ளிக்கிழமை குந்தாரப்பள்ளி காரிமங்கலம்லாம் 50 60, ஒரு சந்தைக்கு 50 60.
ஆ ஆ குந்தாரப்பள்ளி பெரிய சந்தைன்றதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக அங்கே இருக்கும். ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் 35 வருஷமாக பண்ணுறேங்க.
சரி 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 சரி. யாருன்னா குட்டி கேட்டால் அதை கொடுப்பீங்களா? ஆர்டர் கேட்டாங்களா?
ஆ
கொடுங்களா? உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிவிடுங்க.
99 425 99 485.
99 425 99 485. உங்கள் பேருக்கா?
என் பேர் எம் கோவிந்தம்மா.
கோவிந்தம்மாள், காரியமங்கலம்.
காரிமங்கலம்.
அக்கா வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வளர்ப்பு நாட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க காரியமங்கலம், orappam, குந்தாரப்பள்ளி, வேறு கந்திலி, எல்லா சந்தையும் பார்த்தீங்கன்னா உம்மிடி எல்லா சந்தைக்கும் வந்து போவாங்களாம்.
கந்திலி
இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிங்க. இது வளர்ப்பு குட்டி மட்டும் தான் விற்பீங்கல்ல?
எல்லாம் வளப்புட்டி கடாய் பொங்கல் சீசன்லாம் வந்தால் பெரிய பெரிய கடாயெல்லாம்
ஸோ பெருசு கூட பெரிய கடாயே வளர்ப்பு குட்டி எல்லாமே வந்து கொடுக்குறாங்களாம். வேணுன்றவங்க வந்து அவங்கள ஞாயிற்றுக்கிழமை எங்கே?
ஞாயிற்றுக்கிழமை மட்டன் கடை வச்சுருக்குறோம். மட்டன் கடை வச்சுருக்கோம்.
அங்கேவா? காரியமங்கலத்தில். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மட்டன் கடையும் வச்சுருக்காங்களாம் காரியமங்கலத்தில். ஸோ அக்கா மட்டன் அப்படி வேணும்னுங்க ஆர்டர் பண்ணி கூட அக்கா கிட்ட வந்து செஞ்சுக்கலாங்க ஞாயிற்றுக்கிழமை. Okay okay. கிட்டத்தட்ட ஒரு 4-5 சந்தைக்கு வந்து போகிறாங்க. நம்பரும் கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா வளர்ப்பு குட்டிங்க சில பேர் மட்டும்தான் வளர்ப்பு குட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லோரும் வளர்ப்பு குட்டி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. என்ன வளர்ப்பு குட்டி இந்த வளர்க்குறது தான் பெரிய ஒரு சிரமம். ஏன்னா அதை வந்து வளர்த்து பாதுகாப்பாக வைக்கிறது பெரிய ஒரு சிரமமான விஷயம்.
எல்லாம் நல்லா இருக்குங்க.
சரிங்க சரிக்கா சரிக்கா சரிக்கா. நன்றிக்கா.